கரூரில் பட்டப்பகலில் வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து வீட்டினுள் இருந்த பணத்தை கொள்ளையடித்துச் செல்லும் மர்ம நபர்கள். காரில் வந்த முகமூடி கொள்ளை கும்பல் கைவரிசை சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் ஈரோடு சாலையில் வடிவேல் நகரை அடுத்த தமிழ்நகர் மற்றும் வெங்கடாசல நகர் பகுதியில் நேற்று மதியம் 1 மணியளவில் ஸ்விப்ட் காரில் வந்த மர்ம கும்பல் ஒன்று அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் வீட்டின் முன்பக்க கதவுகளை உடைத்து உள்ளே சென்று பணம், ஸ்டில் கேமரா, ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றுள்ளது. இது தொடர்பாக karur நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளை கும்பலை தேடி வருகின்றனர். இந்நிலையில் ஸ்விப்ட் காரில் முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் ஒரு வீட்டின் இளைஞர் முன்பக்க கேட்டின் பூட்டை கடப்பாரையால் உடைத்ததும், காரில் இருந்து ஆயுதங்கள் இருந்த பேக்குடன் இறங்கி வீட்டின் முன்பக்க கதவை கடப்பாரை உள்ளிட்ட ஆயுதங்களால் உள்ளே செல்லும் கண்காணிப்பு சிசிடிவி கேமரா காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மாநகராட்சியை ஒட்டிய புறநகர் பகுதியில் பட்டப்பகலில் நடந்த இந்த கொள்ளை சம்பவம் அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.